நீண்ட நாளாக எனக்கு இருக்கிற ஒரு டவுட் தான் இந்த காணொலியில் நான் கதைக்க போகிறேன். அது சம்மந்தமாக தான் கதைக்க போகிறேன். இப்போ இல்லை, எனக்கு கனகாலமாக இருக்கிற மிகப்பெரிய ஒரு டவுட்டான விஷயம் தான். எனக்கு இன்னுமே அதுக்கான தெளிவு கிடைக்கல. என்ன விஷயம் என்று சொன்னால், உங்களை எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில் வந்து இந்த சிறுவர் துஷ்பிரயோகம்ன்றது மிகப்பெரிய அளவில் நாளுக்கு நாள் நியூஸ் வரக்கூடிய அளவில், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸ் போடக்கூடிய அளவுக்கு வந்து எல்லா இடங்களையும் பாரபட்சம் பார்க்காமல் சகல இடங்களையும் வந்து இப்படியான விஷயங்கள் நடக்குது. சகல இடம் என்று சொல்றது வந்து வைத்தியசாலை, இல்லை என்று சொன்னால் பாடசாலை, பெரிய மார்க்கெட் சந்தைகளில், பஸ்ஸில் என்று சொல்லி எல்லா இடங்கள்லையுமே சிறுவர் துஷ்பிரயோகம் வந்து நடைபெறுது. இது வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்குது. இது எனக்கு என்ன கேள்வின்னு சொன்னால், நாங்கள் சின்ன வயதுகளில் இருக்க இல்லைன்னு சொன்னால் ஒரு 10 வருஷத்துக்கு முதல் என்று பார்த்தா கூட பெரிய அளவிலாக இப்படி வந்து அடிக்கடி நியூஸ், ஒரு சாதாரண துஷ்பிரயோகம்ன்றது வந்து சாதாரணமாக இப்போ பார்க்கப்படுது தானே, ஏன்னா எல்லா இடத்துலையும் நடக்குதுன்ற மாதிரி. அப்படி ஒரு 10 வருஷத்துக்கு முதல் அப்படி இருந்ததா என்றுதான் என்ற ஒரு கேள்வி. என்னென்னு சொன்னால், அந்த டைமில் ஒரு சில நியூஸ்கள் வந்து எங்கட காது கட்டுறதே இல்லை, எங்களை இப்படி நாங்கள் கேள்விப்படுறதே இல்லை, இருந்துட்டு எப்பயாச்சும் இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது. ஆனால் இப்போ தற்சமயம் ஒப்படைக்க இந்த காலத்துக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முதலும் இந்த துஷ்பிரயோகங்கள் வந்து அளவில் கூடியிருக்கா, மிகப்பெரிய அளவாக மாறிட்டுதா இல்லைன்னு சொன்னால், இந்த காலத்துல இந்த சோசியல் மீடியாஸ் கூட தானே, ஆட்ட கையில எல்லாட்ட கையிலையும் ஃபோன் இருக்கு தானே, அதால எல்லா தகவல்களும் இப்போ வெளிவருதா என்றதான் இந்த கேள்வி. முதல் வந்து அந்த டைம்ல சோசியல் மீடியா எல்லாரும் வந்து ஃபேஸ்புக்கே யூஸ் பண்றதுல, பெரிய டச் ஃபோனை யூஸ் பண்றது இல்லை தானே பெருசா. அப்போ அந்த டைம்ல அதால தான் வெளியில வரையிலையா அப்படியான நியூஸுகள். இப்போ வந்து அது இந்த வளர்ச்சி, தொழில்நுட்பத்தின வளர்ச்சி கூடி இருக்குது, அதால இப்போ நடக்கிற சம்பவங்கள்லாம் தெரிய இந்த துஷ்பிரயோகங்கள்லாம் வந்து போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ எனக்கு ஒரு கேள்வி, இது என்னத்துக்காக இப்படி நடக்குது? ஏன்னு சொன்னால், ஒரு சிறு பிள்ளைகளை ஒரு இரக்கமே பார்க்காமல், சின்ன பிள்ளைகளை என்ன இப்படி செய்யறதுக்கு எப்படி அவங்களோட மனதில் அந்த ஒரு ஆசை வருது? ஆசை என்னென்னு சொன்னால், வெடையறை இல்லாமல், வயது வேறுபாடு இல்லாமல் இப்படியான பாலியல் கொடுமைகள் நடக்கிறது ஏன் இப்படி நடக்குது? எங்களோட அரசாங்கம் வந்து அதுக்குரிய தண்டனைகளை, சரியான முறையான தண்டனைகள் வழங்கப்படலையா? இல்லைன்னு சொன்னால் அவங்களோட தண்டனை வந்து ஒரு சிம்பிளா இருக்கா, அதுக்கு என்ன ஒரு சின்ன தண்டனை தானே சொல்லி அப்படி போயிட்டுதா? இல்லைன்னு சொன்னால் என்ன காரணம் வந்து அனலைஸ் பண்ண இல்லாமல் இருக்கு. அவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் நடந்திருக்குது கோப்பாய் வைத்தியசாலையில். கோப்பாய் வைத்தியசாலையில் நடந்திருக்கிற மிக கொடுமையான விஷயம், ஒரு சிறுமி வந்து சிகிச்சைக்காக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் சிகிச்சை எடுக்கிறது என்ன சரியான வருத்தத்தில் நான் போவோம் வந்த பிள்ளை அங்கே போன இடத்துல வாஷ்ரூம் போயிருக்கு. போகிற இடத்துல ஒரு நர்ஸ், ஒரு தாதி, ஒரு ஆண் தாதி இப்படியான ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார். பின்னுக்கு போய் வந்து கட்டி பிடிச்சிருக்கிறார். கட்டி பிடிச்சிருக்கார். பிடிச்ச போது அந்த பிள்ளை வந்து ஒருத்தரையும் சொல்லாதுன்னு ஒரு சொல்லியிருக்கிறார். அந்த பிள்ளை போய் அம்மாட்ட சொல்லியிருக்கு. அது அந்த நிமித்தம் பிறகு வந்து அதெல்லாம் பெரிய இதாக வந்து வெளியில வேற வலிக்கிட்டுது. யோசிச்சு பாருங்க, ஒரு படித்தவன், அதாவது வந்து நர்ஸ் என்று சொல்லும்போது அவன் எவ்வளோ படிச்சிருப்பான் என்ன, படித்தவன் படிக்காதவன் வேறுபாடு இல்லாமல் இந்த பாலியல் ரீதியான கொடுமைகளை நடத்துறதுக்கு காரணம் என்ன? அவங்களோட மனநிலை தான் அவங்களோட காரணம். மனநிலை பாதிக்கப்பட்டது தான் அவங்களோட காரணம். இது வந்து உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டதுன்னா நாங்கள் நினைக்கிறோம் பைத்தியக்காரர் மாதிரி ரோட்ல திரியிறோம். அது மட்டும் இல்லை, பைத்தியம்தான். ஆனா அவங்க திரிய எல்லாம் வந்து நல்லா கதைப்பாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாரும் மாரி ஒழுங்கா இருப்பாங்க. ஆனா அந்த பைத்திய குணம் வந்து அவங்களோட மனதுக்குள்ள இருக்கு. விளங்கிட்டா? அது வந்து எவ்வளவு ஒரு கேவலமான செயல், யோசிச்சு பாருங்க. அது வந்து ஒரு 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 சின்ன பிள்ளைங்க வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு எப்படி அவங்கள மனம் பெறுது? ஒரு படிச்ச ஒரு ஆளுக்கு அப்படி இது செய்யறது பிழை. அதை விட இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கு நாட்டில், எவ்வளோ தண்டனைகள் சரியான முறையில் இப்போ 20 ஆண்டு, 10 ஆண்டு, 20 ஆண்டு கடுமையான சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் வந்து இப்படியான கேவலங்கட்ட செயல் செய்யறதுக்கு யாரும் என்ன அரசியல்வாதி என்ற பின்புலமா, இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் பெரிய சப்போர்ட்டுகள் இருக்கிறவங்க இப்படி செய்கிறாங்களா, இல்லை என்னத்துக்காக இப்படி செய்கிறாங்களே எனக்கு தெரியாம இருக்கு. ஒரு உண்மையிலேயே பெண்களோட பாதுகாப்பு எல்லா பெற்றோரும், இந்த வீடியோ பார்க்குற பெற்றோர்கள் நீங்க வந்து எவனையுமே நம்பாங்க, எவனையுமே நம்பாங்க. என்னன்னு சொன்னா எந்த இடத்துல நம்பிக்கை தரக்கூடிய இடம்னு சொல்லி எந்த இடமுமே இல்லை, எந்த இடமுமே இல்லை. இந்த உலகத்துல வந்து நாங்க நம்பி போகக்கூடிய இடம்னு சொல்லி எந்த இடமும் இல்லை. எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கான அநியாயம் நடந்து கொண்டுதான் இருக்குது, கேவலமான செயற்பாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. இல்லைன்னு சொல்லி ஒரு இடத்தை சொல்லுங்க, எல்லா இடத்துலையுமே ஏதாச்சும் ஒரு கேவலமான செயற்பாடு நடந்து கொண்டுதான் இருக்கு. இப்போ அடுத்த ஒரு நியூஸ் வந்து என்னன்னு சொன்னா, தெனங்களை பொண்ணு தெரியும் தானே, தெனங்களை பண்ற இடம். அங்க வந்து ரெண்டு பிள்ளைல, பொம்பளை பிள்ளையில வந்து அதுல நிற்கிற ரெண்டு ஆண்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே இப்படியான அந்த கதைகள், நக்கல்கள், கதைகள் தெரிந்தானே, அந்த ஊத்த கதைகள் அப்படிலாம் கதைச்சிக்காங்க. அப்ப அதைக்கும் வந்து இப்ப போலீஸ் பிடிச்சி சாவகச்சேரி போலீஸ் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு அதையும் இப்ப ஜெயிலுக்கு போயிருக்கணும். இது வந்து சரியான முறையில தண்டனையில வந்து கடுமையான தண்டனையா வந்து கொண்டு வந்தா கண்டிப்பா ஒரு விடுதலை ஒன்று கிடைக்கும். உண்மையிலேயே தண்டனைனா இனிமேல் என்ற கொடுமையான தண்டனை இப்படியான சம்பவங்களுக்கு, இந்த பெண்களை வந்து இப்படி கேவலமான விஷயங்கள் செய்கிறது, அது அனுமதி இல்லாமல் இப்படி ஒரு மிக கேவலமான செயற்பாடுகள் செய்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய தண்டனை வந்து வாழ்நாளில் அவன் யோசிக்கணும். இப்படி ஒன்று செய்கிறேன்னு சொன்னா யோசிக்கணும். அப்படியான ஒரு தண்டனை தான் வழங்கப்படணும். அது ஒரு மிக ஒரு கவலைக்குரிய விஷயம். ஒரு பெண்கள், சின்ன சின்ன பிள்ளைகள் அந்த வயதுல அந்த வயதுல அந்த பிள்ளைக்கு அது தேவையில்லை. அந்த பிள்ளைக்கு சந்தோஷமான படிப்பு தேவை, சந்தோஷமான குடும்பம் தேவை, சந்தோஷமான விளையாட்டு தேவை. அந்த பிள்ளைங்களோட மைண்ட் ஒரு ஒரு எந்த வித பிரச்சனைகளையும் குறித்து யோசிக்காத மைண்ட் உண்டு என்ன அதுகளுக்கு. இந்த நேரம் விளையாட்டு, படிப்பு, அம்மா அப்பாவோட இருக்கிறது, சாப்பிட்றது, அதெல்லாம் அந்த பிள்ளைங்க லைஃப் என்ன. அதுக்கு போய் நீங்கள் மிக கொடுமையான விஷயத்தை அந்த பிள்ளைக்கு இப்போ நீங்கள் திணிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளை நாளைக்கு எப்படி சமூகத்தில் சிறந்த ஒரு பிள்ளையா வரும்? எப்படி ஒரு சிறந்த ஒரு பிள்ளையா வரும்? அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், பெற்றோர்களே அவதானம், அவதானம். பிள்ளைகள் வந்து மிக கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு நடக்காத அநியாயமே இல்லை. இந்த காலத்தில் மிக கொடுமையாக மாறிக்கொண்டு வருது. என்னத்துக்குன்னு தெரியல. சட்டங்கள் இருக்கப்பட இருக்கப்பட அந்த குற்றச்செயல்கள் அதிகரித்து கொண்டு தான் போகுது. நான் கனடங்களை கவனிச்சுக்கிறேன், சட்டங்கள் நல்லா நெருக்கி கொண்டு வர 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 குற்றச்செயல்கள் அதிகரித்து கொண்டு தான் போகுது ஒழிய குறையிற மாதிரியே இல்லை. இப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. ஸ்கூலாக இருந்தாலும் சரி, டியூஷனாக இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு பெற்றோர் நீங்கள் தான் பாதுகாக்கணும். உங்களோட பிள்ளைகளை நீங்கள் தான் பாதுகாத்து நாளைக்கு சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டியது உங்களோட கையில் இருக்குது. நீங்களே 1008 பிரச்சனையோட திரியிறீங்கள், இவ்வளோ செய்கிறீங்கள். ஆனால் அதுக்காக பிள்ளையை நாங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பு இல்லாமல் விடையலாது. நான் கன இடங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுக்க எல்லாம் போயிருக்கிறேன், கஷ்டப்பட்ட ஏரியாக்களில். அங்கே பார்த்தா தேப்பன் வந்து விட்டுட்டு போயிருப்பார். வந்து பிள்ளை 4 பிள்ளைகளை வந்து ஒரு கொட்டில் வீட்டுக்கு வெளியிலேருந்து பார்த்தாலே உள்ள தெரியுமே அந்த கொட்டில், அப்படி ஒரு கொட்டில், அந்த கொட்டிலுக்கு விட்டுட்டு போயிடுவா. அந்த வீடியோலாம் கிடக்கு என்னட்ட யூடியூப்ல இருக்குது. அப்போ அந்த பிள்ளைக்கெல்லாம் பாதுகாப்பார், பாதுகாப்பு என்ன யோசிச்சு பாருங்க. ஏதாச்சும் ஒரு பாதுகாப்பு சென்டர் இருக்குதா? வெளிநாடுகளில் இருக்குன்னு நினைக்கிறேன், கொண்டு போய் விட்டுட்டு போகலாம் போல வேலைக்கு. ஆனால் இங்கே வந்து கொடுமையான மனிதர்கள் வாழ்கிற இந்த இடத்துல நிச்சயமாக திருந்த வேண்டிய ஆட்கள் நாங்கள்லாம். எங்களோட பிள்ளைகளை தான் நாங்கள் பாதுகாக்கணும். அதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம்டா சரி. ஓகே, நாங்கள் இன்னும் ஒரு காணொலியோட சந்திப்போம். நன்றி.